ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலை நாம் பாடுவோம். கண்களை ஏறெடுப்பேன் மாமேரு நேராயன் கண்களை ஏறெடுப்பேன். விண்மண் உண்டாக்கிய வித்தகனிடமிருந்து, விண்மண் உண்டாக்கிய வித்தகனிடமிருந்து என்னில்லா நன்மைகள் எந்தனுக்கே வரும், கண்களை ஏறெடுப்பேன். காலை தள்ளாட ஒட்டார், உறங்காது காப்பவர், காலை தள்ளாட ஒட்டார். வேலையில் நின்றிஸ்ர வேலரை காப்பவர், வேலையில் நின்றிஸ்ர வேலரை காப்பவர், காலையும் மாலையும் கண்ணுறங்கா அவர் கண்களை ஏறெடுப்பேன். மாமேரு நேராயன் கண்களை ஏறெடுப்பேன். எல்லா தீமைகட்கும் என்னை விலக்கியே, எல்லா தீமைகட்கும் பொல்லா உலகிலே போக்குவரத்தையும், பொல்லா உலகிலே போக்குவரத்தையும் நல்லாத்துமாவையும் நாள்தோறும் காப்பவர் கண்களை ஏறெடுப்பேன். மாமேரு நேராயன் கண்களை ஏறெடுப்பேன். இந்த அதிகாலை பொழுதுல என் ஆண்டவரே, உம்முடைய நேச முகத்தை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். உங்களை நோக்கி பார்க்கிற முகங்களுக்கு நீர் தருகிற நன்மைகளை இன்று எங்களுக்கு தந்து ஆவிக்குரிய ஆத்துமாவுக்குரிய ஆகாரத்தை கொடுத்து எங்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளில் நான் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு ஆவியில் எளிமை என்கிற தலைப்பை நம்ம பார்க்க போகிறோம். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுக்கு உரியது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு பரலோக ராஜ்யத்தை விரும்பாத தேவ பிள்ளைகள் இருக்க முடியாது. ஏன்னா இந்த உலகத்தில் அநேக உபத்திரவங்களின் வழியாக, கஷ்டங்களின் வழியாக, பாடுகளின் வழியாக, நிந்தனைகளின் அவமானங்களின் வழியாக, தனிமையின் பாதையிலே நடந்து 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 இளைத்து போன பிள்ளைகளுக்கு ஒரே ஒரு சந்தோஷம் என்ன என்று சொல்லி நாம் பார்க்கும்போது பரலோக ராஜ்யம்தான். என்றைக்கு அவரது ராஜ்யத்திலே நான் செல்லுவேனோ, அவரது நேச முகத்தை நான் பார்ப்பேனோ, என் கண்ணீரை எல்லாம் அவரது அன்பு கரங்கள் துடைத்து விடுமே, அந்த நாளுக்காக காத்திருக்கிறேன் என்று நிச்சயத்தோடு வாழுகிற பிள்ளைகள் அநேகர்.
அவர்களிலே ஒருவேளை நீங்களும் நானும் இருக்கலாம். அப்போ வேத வசனம் சொல்லுகிறபடி ஆவியில் எளிமையுள்ளவர்களாக வாழலாம். ஆவியில் எளிமையுள்ளவர்கள் தங்களுடைய வாழ்விலே அதை எப்படி வெளிப்படுத்தினார்கள் என்று நாம் பார்க்கும்போது மார்க்கு முதலாம் அதிகாரத்தில் யோவான் ஸ்நானகனை குறித்து பார்க்கப்பட்டிருக்கிறது. இது இதோ ரெண்டு வசனம் முதல், இதோ நான் என் தூதனை உமக்கு முன்பாக அனுப்புகிறேன், அவன் உமக்கு முன்னே போய் உமக்கு வழியை ஆயத்தம் பண்ணுவான் என்றும், கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவருடைய அவருக்கு பாதைகளை செவ்வை பண்ணுங்கள் என்று வனாந்திரத்திலே கூப்பிடுகின்ற சத்தம் உண்டாகும் என்றும் தீர்க்கதரிசன ஆகமங்களில் எழுதியிருக்கிற பிரகாரமாய் யோவான் வனாந்திரத்திலே ஞானஸ்நானம் கொடுத்து பாவ மன்னிப்புக்கென்று மனம் திரும்புதலுக்கு ஏற்ற ஞானஸ்நானத்தை குறித்து பிரசங்கம் பண்ணி கொண்டு இருந்தான். அப்பொழுது யூதேயா தேசத்தார் அனைவரும் எருசலேம் நகரத்தார் அனை யாவரும் அவனிடத்திற்கு போய் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் நதியில் அவனால் ஞானஸ்நானம் பெற்றார்கள். இந்த வேத பகுதியில் யோவான் ஸ்நானகனை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனிதர்களாகிய நம்மை போல இந்த பூமியிலே அவர் தன்னை காண்பிக்கும் காலங்கள் வரைக்கும் அதற்கு முன்பாக தூதனை போல இந்த யோவான் ஸ்நானகனை தேவன் அனுப்பினார். அவருடைய இடம் எங்கே இருந்தது? வனாந்தரத்திலே காணப்பட்டது. அந்த வனாந்தரத்திலே அவர் பிரசங்கித்தது என்ன? கர்த்தருக்காக வழியை ஆயத்தப்படுத்துங்கள். இந்த கடைசி காலங்களிலே கூட நம்முடைய வழிகள் கர்த்தருக்காக ஆயத்தப்படுத்தப்பட வேண்டும். நம்முடைய வழிகள் நமது பார்வைக்கு செம்மையா தோன்றலாம், அதை கர்த்தரின் சமூகத்தில் வைத்து எனக்கு வழி காண்பியும், செவ்வையான பாதையிலே நடத்தும், பர் மறு உலகத்திலே உமது ராஜ்யத்திலே கொண்டு போய் சேர்க்கும் வரைக்கும் உங்களுடைய வாழ் உங்களுடைய வார்த்தையின்படி எங்கள் வாழ்க்கையிலே நீர் மகிமைப்படும் என்று சொல்லி நாம் வாஞ்சித்து கேட்டு முன்னேற வேண்டிய பிள்ளைகளாக இருக்கிறோம். இந்த இடத்திலே நாம் வாசிக்கும் போது இந்த யோவான் வனாந்தரத்திலே ஞானஸ்நானம் கொடுத்தாராம். அவர் பிரசங்கித்தது என்ன? பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளணும். அப்பொழுது ஞானஸ்நானம் அதற்கு நீங்கள் பெற்றுக்கொள்ளும் போது பரிசுத்த ஆவியானவரின் வரத்தை கொடுக்கக்கூடிய ஒருவர் எனக்கு பின்பாக வருகிறார். அப்போ ஆயிரக்கணக்கான ஜனங்கள் அவரிடத்துல ஒவ்வொரு நாளும் வந்து யூதேயா தேசத்தார், எருசலேம் தேசத்தார் எல்லோரும் வந்து அவனிடத்திற்கு போய் பாவங்களை அறிக்கையிட்டு ஞானஸ்நானம் பெற முந்திக் கொள்ளுகிறாங்களா. இந்த நாளில் ஞானஸ்நானம் பெற மாத்திரம் அநேகர் தயங்குகிறாங்க. ஞானஸ்நானம் பெறுவது அப்படின்னா நாம் என்ன விக்கிரகாராதனை செய்ய போகிறோமா? அப்படிலாம் இல்லை. பெரிய பாவிகளா அப்படியும் கிடையாது. என்ன பயம்? இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நான் மறுதலித்து விடக்கூடாதே, ஒருவேளை நான் எந்த பாவத்திலையும் நான் திரும்பி போய்விடக்கூடாதே, இது என்னால் முடியுமா என்கிற பயத்திலே அநேகர் ஞானஸ்நானத்தை தள்ளி போடுகிறாங்க. ஆனால் பரலோக ராஜ்யத்திற்கு போகணும்னா நம் பாவங்கள் மன்னிக்கப்படவும், பாவங்கள் மன்னிக்கப்பட்டதற்கு அடையாளமாய் முழுகி ஞானஸ்நானம் பெற வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போது இந்த இடத்துல யோவானுடைய அந்த ஆவிக்குரிய எளிமை எதிலே காணப்படுகிறது? ஆறாம் வசனம், யோவான் ஒட்டக மயிர் உடையை தரித்து தன் அரையில் வார்க்கச்சையை கட்டி கொண்டவனாயும் வெட்டுக்கிளியையும் காட்டுத்தேனையும் புசிக்கிறவனாயும் இருந்தான். அவன் என்னிலும் வல்லவர் ஒருவர் எனக்கு பின்வருகிறார், அவருடைய பாதரட்சைகளின் வாரை குனிந்து அவிழ்க்கிறதுக்கும் நான் பாத்திரன் அல்ல. அவருடைய ஆடைகள் மாத்திரம் அல்ல, அவருடைய சாப்பாட்டு முறை, லைஃப் ஸ்டைல் மாத்திரம் இல்லை, அவரது வார்த்தைகள், அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கனப்படுத்தின காரியங்கள், அவரை உயர்த்து தன்னை தாழ்த்தி அவருக்குள் மறைந்து கொண்ட காரியங்கள் எல்லாமே அந்த யோவான் ஸ்நானகனுடைய ஆவிக்குரிய எளிமையை காண்பிக்கிறதாக காணப்படுகிறது. அப்போ இந்த நாளில் நாம் எப்படி இருக்கிறோம்? இந்த ஞான் யோவான் கிட்ட தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்தாராம். எட்டாம் வசனம் சொல்லுகிறது, நான் ஜலத்தினாலே உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தேன், பாவ உணர்வு அடைந்து ஆண்டவராகிய கர்த்தருக்கு விரோதமாய் செய்த பாவங்களை இன்று அறிக்கையிட்டு நல் மனசாட்சியோடு பரலோக ராஜ்யத்திற்கு கடந்து செல்ல வேண்டும் என்று ஓடி வந்திருக்கிறவர்களே, நான் ஒன்றுமில்லை, எனக்கு பின் வருகிறவர் என்னிலும் வல்லவர், என்னிலும் பெரியவர், அவரது பாதரட்சியின் வாரை அவிழ்க்கிறது கூட எனக்கு பாத்திரம் அல்ல என்று கர்த்தரை உயர்த்துகிறார். அப்போ அவர் வந்து உங்களுக்கு பரிசுத்த ஆவியானவரால் ஞானஸ்நானம் கொடுப்பார் என்று பிரசங்கித்தாரா. அந்த நாட்களில் இயேசு இந்த யோர்தான் ஸ்நானகன்ட்ட தான், யோவான் ஸ்நானகன்ட்ட தான் வந்து ஞானஸ்நானம் பெற்றாராம். அப்போது ஆண்டவர் வந்து இயேசு சொல்கிறாரு, நான் நான் அவருக்கு ஞானஸ்நானம் கொடுக்க யோவான் ஸ்நானம் யோசிக்கிறார். நான் உம்முடைய கையால் ஞானஸ்நானம் பெற வேண்டியதாக இருக்க நீர் வரலாமா என்று கேட்கும்போது இயேசு சொல்கிறார், இப்படி எல்லா நீதியும் நிறைவேற்றப்பட வேண்டும், எனக்கு ஞானஸ்நானம் கொடு என்று சொல்லும்போது அவர் ஞானஸ்நானம் பெ ஞானஸ்நானம் பெற்றார். பரிசுத்த ஆவியானவர் அவர் மீது வல்லமையாய் புறாவை போல இறங்கி வந்தார் என்பது நாம் அறிந்த காரியம். அப்போ இன்றைக்கு நமது ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம் எதை குறித்து பெருமை பாராட்டுகிறோம்? சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுவார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை பூமிக்குரிய காரியங்கள் மட்டும் இல்லை, ஆவிக்குரிய காரியங்களிலே வளர்ந்து வரும்போது கூட இந்த உலகம் நம்மை அறிய ஆரம்பிக்கும் போதோ, இந்த உலகத்திலே நாம் கர்த்தருடையவர்கள், தேவனால் ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள் என்ற நற்சாட்சி, கீர்த்தி, புகழ்ச்சி பெருகும் போதோ நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும்? இந்த யோவான் ஸ்நானகனை போல ஆவியில் எளிமையுள்ளவர்களாக காணப்பட வேண்டும். அடுத்ததாக நாம் பார்க்கும்போது தன்னை நிரூபிப்பதில் நிகரற்ற இயேசு கிறிஸ்து. நம்மக்கிட்ட கொஸ்டின் கேட்டால் நம்ம பிள்ளைகள்கிட்ட அதை பார்ப்போம். வாலி பிள்ளைகள்கிட்ட ஒரு முறை கேள்வி கேட்டால் பதில் சொல்லுவாங்க. இதே ரெண்டு மூணு தடவை கேட்டுட்டா என்ன செய்வாங்க? அதிகமாக கோபப்படுவாங்க. அதோட பேசுவதற்கு அவங்களுக்கு பிடிக்கிறது இல்லை. ஏதோ பிசாசை அடி அதட்டினது போல நம்மை கூட வாயை மூட வைக்கிறதுக்கு அவங்களுக்கு தெரியும். சில கணவன்மார் அப்படி, மனைவிமார் கணவனை இப்படி அதட்டுகிறவர்களாக காணப்படுவாங்க. ஆனால் இந்த இடத்துல ஆண்டவராகிய இயேசுவோ மிகுந்த பொறுமையினால் அவர் நேசித்த விதமே அவர் வித்தியாசமான ஒரு விதத்தில் சீஷர்களுடைய மத்தியிலே அவர் போய் யோவான் இருபதாம் அதிகாரம் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஒன்பது வசனங்கள் வரைக்கும் நாம் பார்க்கும்போது பயந்து நடுங்கி கொண்டிருந்த அந்த சீஷர்கள் அவருடைய பயத்தை போக்குவதற்கு அவர் நடுவிலே வந்து நின்றாராம். இன்னைக்கு நம் பயத்தை போக்குகிற ஒரு தேவன், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன், உன் கரத்தை நான் பிடித்து கொண்டேன் என்று நம்மோடு பேசுகிற தேவன். இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். யோவான் இருபதாம் அதிகாரத்தில் இருபத்தி நான்கு முதல் வாசிக்கும்போது, இயேசு வந்திருந்த போது பன்னிருவரில் ஒருவனாகிய திகுமு திதிமு என்னப்பட்ட தோமா என்பவன் அவர்களுடனே கூட இருக்கவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்கு தன்னை வெளிப்படுத்த நேரத்தில் அந்த தோமா இல்லை. மற்றவர்களெல்லாம் பார்த்தாங்க. அவங்க சொன்னாங்க தோமாவிடத்துல போய், ஆண்டவர் இயேசு உயிரோடு எழுந்துட்டாரு, நாங்கள் கண்டோம் அப்படின்னு சொல்லும்போது, நான் அதெல்லாம் நான் நம்பவே மாட்டேன், அவருடைய கைகளில் ஆணிகளால் உண்டான காயத்தை நான் கண்டு அந்த காயத்திலே என்னுடைய விரலை விட்டு என் கையை அவருடைய விலாவில் போட்டால் ஒழிய நான் விசுவாசிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் கர்த்தர் இருபத்தி ஆறாம் வசனம் சொல்லுகிறது, எட்டு நாளைக்கு பிறகு சீஷர்கள் இருந்தாங்க, தோமா அவர்களோடு இருந்தான், கதவுகள் பூட்டப்பட்டிருந்தது. அந்த இடத்துல இயேசு நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லி தோமாவுக்காகவே வருகிறார். அந்த இடத்துல தன்னை அவர் வெளிப்படுத்துகிறார். உடனே அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே தேவனே. அப்ப அவர் சொன்னார், நீ கண்டுதானே விசுவாசித்த, காணாமல் விசுவாசிக்கிற பாக்கியவான்கள் என்று அவனிடத்துல சொல்லுகிறார். அந்த இடத்துல ஏன் நான் இந்த தோமாவுக்கு என்னை நிரூபிக்க வேண்டும், அதான் நான் சீஷர்கிட்ட காண்பித்து விட்டேனே என்னை உயிர்த்தெழுந்தவனாக என்று இயேசு நினைக்கல. அவர் தன்னை நிரூபிப்பதில், தன்னை வெளிப்படுத்துவதில், நம்ம பழைய ஏற்பாட்டு காலத்துல கூட நம்ம பார்க்கும்போது கிதியோனோடு கர்த்தர் இடைப்பட்ட போது தன்னை அவர் வெளிப்படுத்துவதில் சிறந்தவர், நிகரற்றவர். நம்முடைய டவுட்டை பார்த்து நம்மை தள்ளி விடுகிற தேவன் அல்ல.
சில சின்ன பிள்ளைங்கள் ரொம்ப பேசுவாங்க பாருங்கள். அவங்க அம்மா அப்பா சில பேர் ரசிப்பாங்க. சில பேர் சொல்லுவாங்க, வாயை மூடு, அமைதியாக இரு, நாங்கள் அமைதியாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும். அந்த பிள்ளை என்ன செய்யும், கொஞ்சம் பெருசானவுடனே என்ன சொல்லும், அது வளர்ந்து போன உடனே வளர்ந்து கொஞ்சம் ஒரு பத்து வயசு ஆனால் கூட போதும், அந்த பிள்ளை என்ன சொல்லும், அவங்க அம்மா அப்பா ஏதாவது ஆசையாக பேச வந்தாங்கன்னா அது என்ன சொல்லுன்னா, நீ அமைதியாக இரு, என்ன நீ என் கூட பேசாத, அது என்ன சொல்லும், லீவ் மீ அலோன், நிம்மதியாக இருக்க விடு அப்படின்னு தான் சொல்லும். நம்ம எதை விதைக்கிறோமோ அதைத்தான் நாம் அறுக்க முடியும். இன்றைக்கி நிறையா யங் பேரண்ட்ஸு, இள வயதில் உள்ள பெற்றோர்கள் அப்படி தான் செய்கிறாங்க. அந்த குழந்தையுடைய பேச்சை ரசிக்கிறதே கிடையாது. அது அவங்களுக்கு ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்குது. அப்படி இல்லை, ஆண்டவர் இயேசு பாருங்களேன், தன்னை அவர் வெளிப்படுத்துவதில், பிறருடைய சந்தேகங்களை தீர்த்து வைப்பதில் அவர் உண்மையுள்ளவராய் இருந்தார். அவர் பொறுமையுள்ளவராய், எளிமையுள்ளவராய் அவர் இருந்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். அவருடைய பிறப்பே எளிமையானது தான். எளிமையாய் அவர் என்ன செய்தார், பரலோகத்தின் மேன்மையை விட்டு பூலோகத்திலே வந்து எளிமையான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து, எளிமையான வாழ்க்கையிலே பலவிதமான பிரச்சனைகளை சந்தித்த பிள்ளைகளை கண்டு அவருக்கு எல்லா விதத்திலும் அவர் சோதிக்கப்பட்டவர், பாவம் செய்யாதவர். அப்போ அந்த பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறபடினால் தைரியமாக அவரிடத்தில் நம்ம பேச முடியும். ஒரு ஊழியக்காரரிடத்துலையோ ஊழியக்காரிகளிடத்துலையோ நண்பர்களிடத்துலையோ கூட எல்லாம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. ஆனால் ஆண்டவரிடத்துல எல்லாம் பகிர்ந்து கொள்ள முடியும். அவர் அத்தனை விதமான ஒரு பர்ஃபெக்ட் ஒரு கர்த்தர், நமக்கு ஒரு நல்ல துணை, நல்ல நபர் என்று கூட நம்ம எடுத்துக்கொள்ளலாம். கர்த்தர் நல்லவர். அடுத்ததாக நம்ம பார்க்கும்போது கர்த்தர் நிறுத்தின இடத்துல நின்று செயல்படுபவர்கள் யார்? ஆவியில் எளிமையுள்ளவர்கள். இதில் நாம் பார்க்கிறோம், மார்க்கு ஒன்பதாம் அதிகாரத்தில் ஜனங்களுக்குள்ளாக என்ன வருது, நீ பெரியவனா நான் பெரியவனா, இது வந்து ஒரு பெரிய காரியமே கிடையாது. ஒரு வீட்டில் கூட சின்ன பிள்ளைகள் ரெண்டு பிள்ளைகள் இருந்தால் அம்மா உன்னைத்தான் ரொம்ப நேசிக்கிறாங்க, என்னை நேசிக்கிறதுலன்னு சண்டை போட்டுக்குவாங்க பாருங்கள். அதே மாதிரி தான் அந்த நாட்களில் கூட என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு வாக்குவாதம் வந்தது. இதில் நான் பார்க்குறோம் முப்பத்தி நான்காம் வசனம், ஏனென்றால் அவர்கள் தங்களுக்குள்ளே எவன் பெரியவன் என்று வழியிலே தர்க்கம் பண்ணினார்கள். அப்பொழுது அவர் உட்கார்ந்து பன்னிருவரையும் அழைத்து, தமது சீஷர்களுக்கு தான் வெளிப்பாடை கொடுப்பார். சீஷர்கள் யாரு நம்ம பார்த்தோம், அவரோடு இருப்பவர்கள், அவரை குறித்து பிரசங்கம் பண்ணுபவர்கள், அதிகாரம் பெற்றவர்கள், அவங்க தான் சீஷர்கள். இப்போ அது மாதிரி இந்த இடத்துல பார்க்கும்போது அவர்களை அழைத்து, எவனாகிலும் முதல்வனாய் இருக்க விரும்பினால் அவன் எல்லாருக்கும் கடையானவனும் எல்லாருக்கும் ஊழியக்காரனுமாய் இருக்க கடவன்.
அப்போ முதன்மையான இடத்தை நம்ம பெறணும்னு சொன்னால் பல படிகள் தாண்டி தான் முதன்மையான இடத்தை பெற முடியும். ஒருவேளை ஒரு பிள்ளைக்கு டாக்டர் ஆகணும்னு ஆசை இருக்கலாம். அதுக்காக ஸ்கூலுக்கு போன உடனே அது டாக்டர் ஆக முடியாது. அதுக்காக படிக்க வேண்டியவெல்லாம் படிக்கணும், கிரயம் செலுத்தணும், அம்மா அப்பா கிரயம் செலுத்தணும், பிள்ளைகள் கிரயம் செலுத்தணும். அப்போ தான் அந்த பட்ட படிப்பை பெற்று அனுபவிக்க முடியும். அது ஃபர்தராக படிக்கணும்னா படிக்க முடியும். அப்போ பிரயாசப்படாதபடி எந்த ஒரு நன்மையும் கிடைப்பது இல்லை. அப்போ ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, நீ பெரிய ஆள விரும்ப ஆகணும்னு நினச்சேன்னா எல்லாருக்கும் சின்னவனாய் சிறியவனாய் உதாசீனப்பட்டவனாய் இருந்தால் அதை ஏற்றுக்கொள். சின்ன பிள்ளையை போல உன்னை தாழ்த்து. முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழில் வாசிக்கிறோம், இந்த சிறு பிள்ளைகளில் போல இந்த சிறு பிள்ளைகளில் ஒன்றை ஏற்றுக்கொள்ளுகிறவன் என்னை ஏற்றுக்கொள்ளுகிறான், என்னை ஏற்றுக்கொள்ளுகிற என்னை அல்ல என் பிதாவை ஏற்றுக்கொள்ளுகிறான். ஒரு சிறு பிள்ளையை போல, ஒரு சிறு பிள்ளையை கூட நேசித்து ஏற்றுக்கொள்வதற்கு உங்களுக்கு மனம் இருக்குதா? ஒரு சின்ன பிள்ளையை அணைத்து கொள்ளுகிறது போல நீங்கள் அணை அணைக்கிற அளவுக்கு ஒரு பாசம், அன்பு, பற்று இந்த உலகத்தில் வந்து அவர்கள் மீது ஒரு கவனம், ஒரு ஜாக்கிரதை இருக்குமானா அது அதை போலத்தான் நீங்கள் இருக்க வேண்டும். அப்போ பெரியவர்களாய் மாறுவீர்கள். அதே போல் இந்த சின்ன பிள்ளையை போல யார் என்னை ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ, என்னை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள் அவர்கள் பிதாவை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள். இப்படி சிறு குழந்தையை போல நம்புகிறவர்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா படிப்பறிவே இருக்காது, ஆனால் அவங்க தெய்வீக சுகத்தை விரும்புவாங்க, நம்புவாங்க. ஜெபம் பண்ணி அந்த ஒரு தண்ணியை மட்டுமே அவர்கள் அது மருந்துக்கும் மேலாக எடுத்துக்கொள்வாங்க. ஜெபம் பண்ண எண்ணெயை அதை மாதிரி அவர்கள் எடுத்துக்கொள்ளுவாங்க. எங்களுடைய ஊழியங்களில் நிறைய பேர் வயது முதிர்ந்தவர்களாக இருப்பாங்க. ஆனால் குறைஞ்சது பத்தாயிரரூபா பதினஞ்சாயிரரூபா ஏர்ன் பண்ணுவாங்க, சம்பாதிப்பாங்க. அவங்க சொல்லும்போது வெயிலானாலும் மழையானாலும் குளிரானாலும் வேலைக்கு போவாங்க. அப்படி போகும்போது திடீர்னு மைக் அடித்து நான் விழுந்துட்டேன், ஆனால் அந்த தண்ணி வச்சுருந்தேன், உடனே அதை எடுத்து நான் குடிச்சிட்டு எழுந்து நின்று நான் நடந்தே போயிட்டேன், ஒரு பஸ் ஸ்டாண்ட் அளவுக்கு நடந்து போயிட்டேன்னு சொல்லும்போது ஆச்சரியமாக இருக்கும். அப்போ அவங்க வந்து ஒரு குழந்தையை போல் தெய்வீக சுகத்தை நம்புகிறவங்க. நிறைய ஞானம். சில பேர் பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸாக இருப்பாங்க, நர்சஸாக இருப்பாங்க, கொஞ்சம் இந்த மாதிரி எல்லாம் தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க சய மெடிக்கலி. உடனே அவங்கக்கிட்ட ஏதாவது சொன்னால் அது எப்படி ஒரு தண்ணி இவங்களை ஹீல் பண்ணும், எப்படி அந்த ஜெப எண்ணெய் ஒரு ஹீல் பண்ணும் அப்படி சொல்லுவாங்க. அவங்க மூளை அறிவில் சொல்லுவாங்க, அன்னைக்கு எடுத்த ஸ்கேன் அப்படி தானே இருந்துச்சு, இனி என்ன பெருசாக மாறுதல் ஏற்பட போகுது. இப்போ ஒருத்தவங்க ஒரு ஒரு சகோதரிக்கு, ஒரு அம்மாவுக்கு ரொம்ப கீழே விழுந்துட்டாங்க. அவங்க கண் பார்வை இழந்த பிறகு அவங்களுடைய தனிப்பட்ட விசுவாசத்தின்படி இன்னைக்கு கண் பார்வை அதிகரித்து கொண்டே வருகிறது.
ஒரு முறை வந்து அந்த கண் பார்வைக்காக டாக்டர்கிட்ட போய் இன்னும் ஒரு முறை பார்த்தா என்ன அப்படின்னு சொல்லும்போது ஒரு சகோதரி சொன்னாங்க, அன்னைக்கே பார்த்தாச்சு, அன்னைக்கே முடிஞ்சு போச்சு, அன்னைக்கே டாக்டர்ஸ் ரிசல்ட் சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்த மருத்துவத்தை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சவங்க பார்த்தீங்கன்னா நடைமுறையாக இருக்கிறது, அதாவது ஆவிக்குரிய விதத்தில் வரவே மாட்டாங்க, இந்த அக்செப்ட் பண்ணவே மாட்டாங்க, ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. லைஃப் லாங் இவங்களுக்கு அவ்வளோதான முடிவே பண்ணிடுவாங்க. ஆனால் ஆண்டவராகிய கர்த்தர் அப்படிப்பட்டவர் அல்ல. அவர் சொல்கிறார், சின்ன பிள்ளையை போல நான் என்னை நம்பு, என் வார்த்தையை நம்பு, நான் உனக்கு சொல்லுகிற ஆலோசனை ஏற்றுக்கொள், நீ செயல்படு, உன்னை பெரிய காரியத்தை காணும்படி ஆசீர்வதிப்பேன்னு சொல்கிறாரு. நம்ம ஆயத்தமாக இருக்கிறோமா? அது அடுத்ததாக கடைசியாக நம்ம வாசிக்கும்போது எதிராக எழும்புகிறவரில் எளிதில் மன்னிக்கிற சுபாவம் உடையவர்கள் ஆவியில் எளிமை உள்ளவர்கள். நம்ம மன்னிக்கிறோமா பார்த்தீங்களா? ஆனால் யார் என்கிட்ட இந்த ஒரு வார்த்தையை பேசிட்டாங்களேங்கிற ஒரு வெறுப்பு, ஒரு ஒரு எண்ணம் அவர்களை நான் வந்து நம்மளால் நேசிக்கவே முடிகிறது கிடையாது. சில நேரங்களில் அந்த அளவுக்கு ஹார்ட் பண்ணப்படுகிறோம். அது மாதிரி அளவுக்கு வேதனை படு வேதனை வருது உடனே. அப்போ அப்படி இராதபடிக்கு யார் எளிதில் மறந்துடுறாங்களோ மன்னிச்சிடுறாங்களோ அவங்க ஆவியில் எளிமை உள்ளவர்கள் என்று நாம் பார்க்க முடியும். இந்த அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கும்போது இங்கே ஸ்தேவானுடைய பிரசங்கத்தை கேட்குறாங்க. அவர் வந்து எல்லாம் பிரசங்கித்துட்டே வரார். ஐம்பத்தி ஒன்றாம் வசனம் ஏழு ஐம்பத்தொன்னில், வணங்கா கழுத்துள்ளவர்களே, இருதயத்திலும் செவியிலும் விருத்த சேதனம் பெறாதவர்களே, உங்கள் பிதாக்களைப் போல நீங்களும் பரிசுத்த ஆவிக்கு எப்பொழுதும் எதிர்த்து நிற்கிறீர்கள். ஒரு யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராமா போட்டிருந்தாங்க. அதில் அ ஆ இ ஈ மாதிரி எழுதி கொடுத்து இதையெல்லாம் கூட்டி கூட்டி படிச்சுட்டு வா, இதை இதை வந்து நான் ட்ரைனிங் கொடுக்குறேன், நான் வந்து உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு அம்மாவுக்கு ஆவியானவரை வந்து நான் உங்களுக்கு வந்து ஆவியானவரை நான் உங்களுக்கு வ கிடைக்க பண்ணுகிறேன், ஒரு மனுஷன் கிடைக்க பண்ணுகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அப்போ ஸ்லேட்டில் பலகையில் அவங்க எழுதுகிறாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மன வருத்தமாக இருந்துச்சு. பரிசுத்த ஆவியானவர் எப்படி தூஷிக்கப்படுகிறார். அனுபவம் இல்லைன்னா காத்திருக்கணும், வேண்டான்னா விலகிடணும். ஆனால் அவ்வளவு மோசமான விதத்தில் அது வந்து வாசிக்குது. கா ப்ளஸ் இர் ப்ளஸ் இத் அப்படின்னு வாசிக்கிறாங்க. வாசித்து முடிச்சுட்டு கூட்டிக்கிட்டு அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அடுத்த நாள் அந்த அம்மா டீச் பண்ணுறதுக்கு இன்னொருத்தவங்க வராங்க. அப்போ இது படிச்சுட்டே இதை சொல்லு, இது அந்நிய பாஷை. இது எவ்வளவு இளக்காரமான ஒரு காரியம், ஆவியானவரை துக்கப்படுத்துகிற ஒரு காரியம் என்று அறியாதபடி அந்த ட்ராமா போட்டிருக்கிறாங்க. ரொம்ப மன வருத்தமாக இருந்துச்சு. அப்போ இன்றைக்கு ஆண்டவர் ஆவியானவரை எதிர்த்து நிற்கிற காரியம் இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. தீர்க்கதரிசிகளில் யாரை உங்கள் பிதாக்கள் துன்பப்படுத்தாமல் இருந்தாங்க?
நீதிபரருடைய வருகையை முன்னறித்தவர்கள் முன் அறிவித்தவர்களையும் கொலை செய்தார்கள். இப்பொழுதும் நீங்கள் அவருக்கு துரோகிகள், அவரை கொலை செய்த பாதகர்கள், தேவதூதரை கொண்டு நியாயப்பிரமாணத்தை பெற்றிருந்தும் அதை கை கொள்ளாமற் போனீர்கள். இதெல்லாம் சொல்லும்போது அவர்களுக்கு கோபம் வருது. இந்த ஸ்தேவானை பார்த்து பல்லை கடித்தார்களாம். அவனுக்கு தெரியும். ஆனால் என்ன செய்தார் ஸ்தேவான்? முழங்கால் படியிட்டு பரிசுத்த ஆவியானவர்களை நிறைந்து வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையும் தேவனுடைய வலது பார்சத்தில் இயேசுவானவர் நிற்கிறதையும் கண்டு, வானங்கள் திறந்திருக்கிறதையும் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பார்சத்தில் நிற்கிறதையும் நான் காண்கிறேன் என்றான். உடனே அவங்களுக்கு ரொம்ப ஒரு கோபம் ஸ்தேவான் மேலே. என்ன செய்தாங்க? கல்லெடுத்து எறிந்து கூக்குரமா கூ ஒரு பெரிய கூட்டமாய் வந்து குக்கரல் போட்டு கொண்டு வந்து ஒரு மனமாய் பாய்ந்து அவனை நகரத்துக்கு வெளியே தள்ளி கல்லெடுத்து எறிந்து வஸ்திரங்களை கழட்டி அப்படிலாம் கொடுமைப்படுத்தி அவன் மரித்து போனான். ஆனால் ஸ்தேவான் என்ன செஞ்சார்? இவங்களுக்கு ஒன்றும் தெரியாமல் இருக்காங்க, ஆண்டவரே மன்னியும் என்று சொல்லி மன்னித்து விட்டு நித்திய ராஜ்யத்துக்குள்ளே கடந்து போனார் என்று வேதம் சொல்லுகிறது. இப்போ இன்றைக்கு நமக்கு அந்த ஆவிக்குரிய எளிமை இருக்குதா? உண்மையிலே பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாய் பேசுகிற அநேக நபரை பார்க்கும்போது வருத்தமாக இருக்கும். ஆனால் நம்மளா வாக்குவாதம் பண்ணுகிறது சரியில்லை. ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு நெசசிட்டி கொடுத்து இந்த ஆவியானவரின் வல்லமையை பற்றி அறிந்து கொள்ளும்படி செய்யணும் என்கிறதான் என்னுடைய விருப்பம். அப்போ அவர்களிடத்துல பெரிய பெரிய ஊழியக்காரர்களாக இருக்கிறாங்க, பெரிய சபைகளாய் காணப்படுது. அவர்களிடத்துல நம்ம என்ன செய்ய முடியும்? நான் பெற்ற என்னுடைய அனுபவம், என் வாழ்க்கையினுடைய தேவைகள் நடுவில் ஆவியானவர் மீது கொண்டிருந்த ஒரு ஏக்கம், பாசம் என்னை நிறைத்து அனுதினமும் நிரம்பிக்கொண்டே இருக்க என் உள்ள ஏங்குதை பெற்றுக்கொள்ளுகிறேன். இப்படி பலருடைய உள்ளங்கள் ஏங்குகிறதை பெற்றுக்கொள்ளுகிறாங்க. இன்றைக்கு ஆண்டவருடைய ஆவியானவரை குறித்து துக்கப்படுத்துகிற காரியங்களை விட்டுடலாம். அப்போ ஒரு நாள் வரும்போது உங்களுக்கே தெரியும், இந்த பரிசுத்த ஆவியானவர் இல்லாதபடி நான் ஊழியம் செய்ய முடியாது, ஆவியானவர் துணை இல்லாதபடி ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ முடியாது, பரிசுத்த ஆவியானவர் இல்லாதபடிக்கு என்னால் வேதம் வாசித்து அதை புரிந்து கொள்ள முடியாது. இந்த அந்நிய பாஷை எனக்கு இளைப்பாறுதலை கொடுக்கக்கூடியது, தேவனோடு ரகசியங்களை பேசக்கூடியது என்று சொல்லி உணர்ந்து கொள்ளுவீங்க கொள்ளுவாங்க. அது வரைக்கும் நாம் பொறுமையாக இருப்போம். அப்போ ஆவிக்குரிய வாழ் ஆவியில எளிமை இருக்கும்போது பரலோக ராஜ்யத்தை அந்த ஸ்தேவானை போல நாம் சுதந்திரித்து கொள்ள முடியும். அதனால் ஈஸியாக மன்னிச்சிடலாம். அது மாதிரி எளிமையான வார்த்தைகளை பேசி ஆண்டவராகிய கர்த்தருக்குள் மறைந்து கொள்ளுகிற ஒரு அனுபவம் யோவான் ஸ்நானகனை போல உடையவர்களாக இருக்கலாம். பெரிய தேவன், தேவாதி தேவனாய் இருந்தோம் இயேசு கிறிஸ்து அந்த தோமாவுக்கு தன் சீஷனுக்கு, ஏன்னா அவனை குறித்து அவரை குறித்து உன்னத நோக்கம் தேவன் வச்சிருந்தார், கிரேட் பிளான். அதனால் என்ன செஞ்சார்? அவருக்கு தன்னை மறுபடியும் வெளிப்படுத்தினார். அதே போல் நம்மளை தேவன் எந்த இடத்துல வச்சிருக்கிறார், இந்த போஸ்ட் தானா வேலை செய்கிற இடத்துல அதில் இருப்போம். ஏற்ற காலங்களில் உயர்த்து வரைக்கும் அந்த இடத்துல இருப்போம். ஒரு தேசத்தில் இருப்போம், ஒரு வேலையில் தங்கி இருப்போம். கர்த்தர் ஏற்ற காலம் வரும்போது உங்களை உயர்த்த வல்லவராக இருக்கிறார். அதனால் நம்ம ஆவியிலே எளிமை உள்ளவர்களாக மாறுவோம், எளிமையாய் நம்ம ஜீவிப்போம். அதை தான் கர்த்தர் விரும்புகிறார். நாம் அதையே செய்வோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தேவனை, இந்த சத்தம் கேட்ட தமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உமது கரத்தில் கொடுத்து ஜெபிக்கிறப்பா. ஆவியிலே எளிமையை தாரும் தகப்பனே. மாய்மாலமான அன்பு, மாய்மாலமான தாழ்மை ஆண்டவரே, அப்படி போன்ற நடிப்புகள் எங்களுக்கு காணப்படாதபடி ஒரிஜினலாக என் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து உங்களையே எங்கள் வாழ்க்கையினுடைய நோக்கமாக வைத்து பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க நீர் கிருபை தருவீராக. ஒவ்வொருவரையும் அணைத்து கொள்ளும், அவர்களை குறித்தான நோக்கத்தை வெளிப்படுத்தும், நிறைவேற்றும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.